SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான மாடு பார்க்க போகிறோங்க. மூணாம் நீத்து மாடு. இன்னொரு ஒரு வாரம் பிடிக்குமுங்க ஈன்றுக்கு. இன்னும் மடிச்சட்டில் ஃபுல்லாக வருவாங்க பாருங்கள். நல்ல மடியாம்பு ஒரு சொல்ல மாடுங்க. மடிச்சட்டில் ஃபுல்லாக இன்னும் வருங்க. ஈன்னா மூணா நீத்து மாடுங்க. நல்ல ஜாதிவாமல் நல்ல மாடு. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. நல்லா பால் நரம்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குங்க. அருமையான மாடு. ஒரு இருபது லிட்டர் கறக்குமுங்க. நல்ல பெருங்கூட்டான சுழி சுத்தமான நல்ல மாடுங்க. காம் சொரப்பு சூப்பராக இருக்குங்க மாடு. மாடு மடியெல்லாம் வந்து வெளியே பிடிக்க முடியாத அளவுக்கு மடி வருங்க. அருமையான நல்லா வேப்பு வளர்ப்பில் இருக்குதுங்க மாடு. தண்ணி தவுள்ள அருமையாக குடிச்சுக்குங்க. நல்ல நீட்டு போக்கான பெருங்கூட்டான மாடுங்க. ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங்க. நல்ல பால்லாம் ரேட்டு வரும். அருமையான மாடுங்க. நல்ல கொம்பு தலையான நல்ல மாடு. இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. கீழே இருக்கிற நம்ம கீழே கொடுத்துருப்பேன், நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிற இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்குதுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.